16% தள்ளுபடியில் வாங்கிய ஒரு தொப்பியின் விலை 210 எனில் அதன் குறித்த விலை என்ன அப்படின்றாங்க. அதாவது 16% தள்ளுபடியில் வாங்கியிருக்காங்க. எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க? 210 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அப்படின்னா அதனோட உண்மையான விலை, அதாவது குறித்த விலை 100% எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். ஓகே, அப்போது தள்ளுபடினாலே எப்பவுமே ஸ்டார்டிங்கில் 100% இருக்கும். இதில் 16% தள்ளுபடி பண்ணிட்டாங்க, கரெக்டாக? ஸோ 16% தள்ளுபடி பண்ணிட்டா அவங்க வாங்கினது எவ்வளவு? 84% வாங்கியிருப்பாங்க. கிளியரா? ஆனால் அவங்க எவ்வளோ ரூபாய்க்கு வாங்குறாங்க? 210 ரூபாய்க்கு வாங்குறாங்க. அப்போ இந்த 84% வாங்கினது எவ்வளோ? சரி, அதாவது பர்சன்டேஜில் பார்த்தோன்னா 84%, விலையில் பார்த்தா 210, கரெக்டாக? அப்போ இந்த 84% தான் எவ்வளவு? 210. அப்போ அதனுடைய உண்மையான விலை, குறித்த விலை என்னவாக இருக்கும்? 100% இருக்கும், கரெக்டாக? அப்போது எனக்கு 100% எவ்வளோன்னு தெரியாது, எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ஆனால் 84% எனக்கு எவ்வளோன்னு தெரியும்? 210. கிளியரா? இப்போ இது ரெண்டையும் நாலாக அடிக்கலாமா? இது ரெண்டையும் அடிக்கலாம்ல? வெயிட். ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை நான் ரெண்டால் அடிக்கிறேன், இல்லைன்னா நாலால் கூட அடிச்சுக்கலாம். இதில் பாருங்கள், 2 நாங் 8, இதில் 1 நாங் 4, இதில் 25 நாலுன்னு இருக்கும். ஓகே அண்ணா, இப்போ 21 25 இப்போ அடிக்க முடியாது. 21 210 அடிக்கலாமா? ஓகேண்ணா, இதில் ஓர் 21 இருக்கணும், இதில் 10 21 இருக்கும். இப்போ வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ கிராஸை பெருக்கலாமா? இங்கே 1 இருக்குமா? 1 இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸ் தான் ஈக்குவல் டு 25 இன்ட்டு 10 அளவு 250 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அப்போ அதனுடைய உண்மையான விலை அளவு 250 ரூபா. கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.